அஸ்ஸலாமு அலைக்கும். என்னோட கிச்சன் குயின்ஸ் எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி நான் வந்து கிச்சன் டவல் நம்ம வந்து யூஸ் பண்ணாமல் எப்படி வந்து நம்ம ஸ்டவ்வையும் கிச்சன் கவுண்டர் டாப்பையும் எப்படி க்ளீன் பண்ணலான்னு பார்க்கலாம். இது மாதிரி நம்ம ஒரு ஸ்ப்ரே பாட்டில் வாங்கிட்டு அதில் வந்து நம்ம லிக்விட் ஆட் பண்ணிவிட்டு அதோட தண்ணியும் மிக்ஸ் பண்ணிக்கிட்டு நம்ம வந்து இந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணி விட்டுக்கணும். நம்ம இது டிஷ்யூ இந்த மாதிரி டிஷ்யூ வாங்கிக்கலாம். நம்ம ஃபேஸ்க்கு யூஸ் பண்ணுற டிஷ்யூ வந்து அவ்வளோவா நம்மளுக்கு வந்து துடைக்கிறதுக்கு அவ்வளோ நல்லா இருக்காது. இந்த மாதிரி டிஷ்யூ நம்மளுக்கு கிச்சன் நம்ம எப்போதுமே வந்து கிச்சனில் இது மாதிரி வாங்கி வச்சுக்கிட்டோன்னா ஈஸி, எதுவுமே நம்ம வந்து துடைச்சிடலாம். பாருங்கள், இந்த மாதிரி நான் ஒரு வாட்டி டிஷ்யூ வச்சு நல்லா துடைச்சிட்டு அப்புறமா இன்னொரு வாட்டி ஒரு டிஷ்யூ வச்சு நான் துடைச்சிட்டா கிச்சன் நம்மளுக்கு வந்து இந்த ஸ்டவ் வந்து ரொம்ப க்ளீன் ஆகிடும். எண்ணெய் பிசுக்கு எல்லாமே இதுலேயே ஒட்டி இருக்கிறனால நம்ம இதை வந்து நம்ம திருப்பி யூஸ் பண்ண முடியாது. இதே நம்ம டவல் வச்சு யூஸ் பண்ணும்போது எண்ணெய் பிசுக்கு எல்லாமே நம்ம கிச்சன் டவலில் வந்து நம்மளுக்கு ஒட்டிக்கும். அப்புறம் நம்ம அதை வாஷ் பண்ணணும். இது மாதிரி செஞ்சுட்டா நம்மளுக்கு வேலை வந்து ஈஸியாக ஆகிடும். இன்னொரு வாட்டியும் நான் இந்த டிஷ்யூ போட்டு இது மாதிரி தொடச்சிக்குவேன். நம்ம வந்து டீப் க்ளீன் பண்ணும்போது வீக்லி ஒன்ஸ் வந்து நம்ம இந்த எல்லாமே நம்ம நல்லா வாட்ரு போட்டு நம்ம சிங்க்கில் எல்லாம் போட்டு க்ளீன் பண்ணிக்கலாம். நம்ம டெய்லி பண்ணும்போது நம்மளுக்கு அது மாதிரி டீப் க்ளீன் பண்ணுறது கஷ்டம். அதனால் நம்ம இது மாதிரி நம்ம பண்ணிக்கிட்டோன்னா நம்ம வேலை வந்து ஈஸியாகிடும். நிறைய பேர் ஆஃபீஸ் போவாங்க, அவங்களுக்கெலாம் வந்து இது ரொம்ப ஈஸியாகிடும். அப்புறமா நம்ம டவல் போட்டு துடைக்கும்போது நம்மளுக்கு வந்து அவ்வளோவா இதில் வந்து ஒன்றும் பிசு பிசுப்பாக இருக்காது. இந்த லிக்விட் வந்து நீங்கள் சோப்புலாம் போடாதீங்க, அது வந்து நம்மளுக்கு வந்து நல்லா இருக்காது. லிக்விட் வாங்கிக்காங்க, டிஷ்வாஷர் லிக்விட். அது கூட வந்து நம்ம தண்ணி சேர்த்துட்டு நம்ம ஸ்ப்ரே பண்ணும்போது ஸ்மூத்தாக வந்து இந்த ஸ்ப்ரே வந்து நம்மளுக்கு நல்லா ஸ்ப்ரே ஆகும். நீங்கள் சோப்பு அது மாதிரி போடும்போது அந்த டியூப்லேயே வந்து சோப்புலாம் வந்து இதாகிடும், மாட்டிக்கும். நம்மளுக்கு வந்து நல்லா ஸ்ப்ரே பண்ண முடியாது. அதனால் நீங்கள் டிஷ்வாஷர் லிக்விட் வாங்கிட்டு அது மாதிரி யூஸ் பண்ணிக்காங்க. நீங்களும் இது மாதிரி செஞ்சு உங்கள் வேலையை ஈஸியாக ஆக்கிடுங்க. அப்புறமா நான் வந்து அகர் அகர் பண்ண போகிறேன். இதுக்கு வந்து நான் ஒரு லிட்டர் பால் வாங்கியிருக்கேன். இந்த பாலை வந்து நம்ம சுட வச்சுட்டு நல்லா பாயில் பண்ணிக்கணும். இது கூட கஸ்டர்ட் சேர்த்து நான் வந்து அகர் அகர் பண்ண போகிறேன். அப்புறமா இந்த அகர் அகர் நம்ம வந்து ஃபுல் இதில் பாதி கட் பண்ணிவிட்டு இந்த அகர் அகரை வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு நான் ரெண்டு மீடியம் கிளாஸில் ரெண்டு கிளாஸ் வந்து தண்ணி ஆட் பண்ணிவிட்டு இந்த அகர் அகரை அதோட சேர்த்துக்குவேன். இது சைனா கிராஸ்ன்னு சொல்லுவாங்க.
இதை வந்து நல்லா நம்மளுக்கு வந்து தண்ணியில் நல்லா தான் மிக்ஸ் ஆகணும். அது வரை நம்ம வந்து இதை வந்து நம்ம பாயில் பண்ணணும். அப்புறம் கஸ்டர்ட் நம்ம சேர்த்துக்கிறதுக்காண்டி ஒன்றரை ஸ்பூன் கஸ்டர்ட் பவுடர் நம்ம வந்து சேர்த்துக்கிட்டால் போதும். ஏன்னா நம்ம அகர் அகரும் இதோட சேர்க்கணும் இல்லையா, அதனால் ஒன்றரை ஸ்பூன் கஸ்டர்ட் பவுடரை நல்லா குளிர்ந்த தண்ணியில் நல்லா தான் மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து இதில் ஆட் பண்ணிக்கணும். ஆட் பண்ணிவிட்டு இதோட நான் வந்து சர்க்கரையும் சீனியும் ஆட் பண்ணிக்குவேன் ஒரு கப்பு. உங்களுக்கு எவ்வளோ சுகர் தேவையோ அவ்வளோ வந்து நீங்கள் ஆட் பண்ணிக்கிட்டு கொஞ்சம் நேரம் நம்ம வந்து அடுப்பில் வச்சு பாயில் பண்ணிக்கலாம். அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் நல்ல பரக்கத்தையும் ரிசக்கையும் தந்து நல்ல உடல் நலத்தோடு இருக்கும் இருப்போமாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். இப்போ நான் அகர் அகரையும் சேர்த்துக்கிட்டு கொஞ்ச நேரம் நம்ம வந்து பாயில் பண்ணிக்கணும். அவ்வளோதான். அப்புறம் நம்ம வந்து பிளேட்டில் வந்து இதை வந்து மாற்றிக்கலாம். பிளேட்டில் வந்து ஒன்றுமே தடவ வேணாம். நார்மல் நம்ம பெரிய பிளேட்டில் வந்து இதை வந்து நம்ம இந்த அகர் அகர் இந்த மிக்சரை வந்து நம்ம வந்து மாற்றிக்கணும். இதை வந்து நம்ம நார்மல் ஃப்ரீசரில் வைக்கணும். நம்ம டீஃப்ராஸ்ட் பண்ணக்கூடாது. இதே டீஃப்ராஸ்ட் பண்ணும்போது கொஞ்சம் டைம் அதிகமாச்சுன்னா இது வந்து ஐஸ் ஆகிடும். ஐஸ் ஆகும்போது அந்த ஐஸ் வந்து இதோட மிக்ஸ் ஆகி நம்மளுக்கு டேஸ்ட் நல்லா இருக்காது. அதனால நார்மல் ஃப்ரீசரில் நம்ம வைக்கணும். ஒரு அஞ்சு ஹவர் நாலு ஹவர் வச்சா போதும். நல்லா நம்மளுக்கு டேஸ்டியாக நம்மளுக்கு அகர் அகர் வந்து சைனா கிராஸ் வந்து நம்மளுக்கு சூப்பராக கிடைக்கும். இது கூட நம்ம நம்மகிட்ட எல்லா என்ன விதமான நட்ஸ் இருக்குதோ அதை எல்லாமே நம்ம இது கூட சேர்த்துக்கிட்டு நம்ம ரெஃப்ரிஜிரேட்டரில் வச்சுக்கிட்டு ஈவினிங் வந்து நம்ம இதை வந்து நம்ம எல்லோரும் சாப்பிட்லாம். இது வந்து வயிற்றுக்கு வந்து எல்லாத்து இந்த இந்த சூடான இந்த வெயில் அதிகமாக இருக்குது இல்லைங்களா, இது இதை மாதிரி நம்ம அகர் அகர் அது மாதிரி நம்ம வந்து சாப்பிட்டா நம்ம வயிற்றுக்கு உள்ள எல்லா என்னவாது பிரச்சனை இருந்தால் சூடு இருந்தால் அது தணிஞ்சிடும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.